இந்த ட்ராக் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போகுது, இழு இழுன்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, கூடிய சீக்கிரமே இந்த செகண்ட் ஃபேமிலி சாப்டரை முடிச்சு விட்டால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க அன்பு உறவுகள். இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவே கிளியராக தெரிஞ்சது, இந்த செகண்ட் ஃபேமிலி வந்து யார் பேச்சோ கேட்டு தான் பண்ணுறாங்க எல்லாமும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இவங்களை வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம விஜய் வந்து டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்புறாரு தன்னுடைய வீட்டுக்கு வந்து காவேரியோட ஃபேமிலியை அழைச்சிட்டு. இன்னொரு பக்கம் இந்த செகண்ட் ஃபேமிலிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ எதுக்காக நீங்கள் போகிறீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நாங்கள் வந்து எங்கேயோ போகிறோம், ஊருக்கு போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந் இவங்க கிளம்புன அடுத்த செகண்ட்ஸே இப்போ செகண்டே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து யாருக்கோ கால் பண்ணி வந்து பேசுகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியோட ஃபேமிலியை இங்கே அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தால் அங்கே அவங்க வரதுக்கு முன்னாடியே வந்து கிருஷ்ணா ஃபேமிலி வந்து இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ தான் அன்புமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்கக்கிட்ட. இந்த மாதிரி காவேரி வந்ததுமே, என்ன காவேரி, இவங்க தான் உங்கள் சித்தி, உங்கள் தம்பி, உங்கள் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுதான் அப்போ உங்கள் குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக வந்து பேசுகிறாங்க. அடுத்து நம்ம தாத்தா பாட்டியுமே வராரு. இங்கே பாட்டி சித்தி எல்லாருமே கத்த ஆரம்பிச்சுறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு அது அவங்க குடும்ப விஷயம், அவங்க பேசி வந்து எதுனாலும் முடிவு எடுத்துக்குவாங்க, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண பண்ணாதீங்க, எல்லோரும் வாங்க உள்ளக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடறாங்க. இங்கே நம்ம விஜயும் வந்து பேசி பார்க்குறாங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது, எல்லாமும் கோர்ட்டில் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம வந்து கொடைக்கானல்லே வச்சு பேசிட்டு வந்தோம். அங்கே நீங்கள் வந்தீங்க, அதில் வந்து ஒரு நியாயம் இருந்தது. ஆனால் இப்படி இங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறது சரியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி வந்து இல்லை, எங்களுக்கு சொத்தில் பங்கு கிடைக்கிற வரையும் நாங்கள் வந்து இப்படி தான், நீங்கள் எங்கே போனாலுமே வரதான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு சாரதாமாக்கெல்லாம் செம கோவம் வந்துடுது. கோவத்தில் காவேரி அந்த ஃபேமிலி கூட சண்டைக்கு போகிறாங்க, ரொம்பவே கத்துறாங்க. ரொம்பவே டென்ஷன் ஆனதில் காவேரிக்கு வந்து வயிறு வலி வந்துடுது. உடனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா பதற ஆரம்பிச்சுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வந்து, இங்கே பாரு காவேரி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீ தயவு செஞ்சு போயிட்டு ரெஸ்ட் எடு, போங்க கங்கா நீங்களும் போங்க, போயிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே ரெஸ்ட் எடுங்க, இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஓவராக டென்ஷன்லாம் ஆகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கங்கா காவேரி அந்த இடத்த விட்டு நகல மாட்றாங்க. இவங்களால் தன்னோட பொண்ணுங்களுக்கு எதுனாலும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதம்மா செம கோவத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு கட்டை கிடக்குது. வேகமாக ஓடி போய் அந்த கட்டையை எடுத்து முத்துமலர் தலையிலே ஒரு போடு போட்டுறாங்க. ரொம்பவே கத்திக்கிட்டு வலியில் துடிக்கிறாங்க முத்துமலர். தலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரத்தமும் கொட்டுது. இங்கே நம்ம விஜய் காவேரி சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் விடுங்க தம்பி, பரவாயில்ல, இவங்களை கொண்டு போட்டுட்டு கூட நான் ஜெயிலுக்கு போய்க்கிறேன், இப்படி எங்களை நிம்மதியே இல்லாமல் இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறது என்ன நல்லாவா இருக்குது, நான் பொறுத்துக்குவேன், என்னோட ரெண்டு பிள்ளைங்க வந்து மாசமாக இருக்குதுங்க, அவங்களால இதை தாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருந்துடக்கூடாது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு முத்துமலர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஏதோ கோவத்தில் பண்ணிட்டாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. எங்கள் முத்துமலர் இருந்துக்கிட்டு நான் என்னோடய உயிரே போனாலும் இங்கேருந்து வரமாட்டேன், எனக்கு ஒரு எனக்கு நியாயம் கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. கிருஷ்ணாவும் வந்து நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்களா, உங்களை இனி நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையே ஒரு சாக்காக வச்சுக்கிட்டு போலீஸ்க்கு வந்து கால் பண்ணி வர வச்சிடுறாரு கிருஷ்ணா. அப்புறம் போலீஸ்காரங்களுமே வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி சித்தியெல்லாம் வந்து ச சாரதாவை வந்து ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. என்ன சாரதா, எதுக்காக தேவையில்லாத பிரச்சனையை நீ அடுத்தடுத்து வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிற, அவங்க கேட்குறத கொடுத்து தொலைஞ்சா என்ன, உங்களுக்கு என்ன என்ன ஸோ உங்களுக்கு பணம் என்ன சம்பாதிக்க முடியாமையா இருக்குது அப்படின்னு வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் போலீஸ் வந்ததுமே பார்த்திங்கன்னா இங்கே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி எங் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பங்கை கேட்க வந்தால் இப்படிலாம் எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க, இந்த மாதிரிலாம் எங்களை வந்து கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாததெல்லாம் போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதனால் போலீஸ் இருந்துக்கிட்டு சா சாரதா காவேரி எல்லாத்தையுமே பிடிச்சி திட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதையாக அவங்களுக்கு சேர வேண்டியதை நீங்கள் கொடுத்துருங்க, அப்புறம் எதுக்காக அவங்க வந்து உங்களை தொல்லை பண்ண போகிறாங்க, சமாதானமாக போங்க, அப்புறம் உங்கள் மேலே தான் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. விஜய், காவேரி, சாரதா எல்லாருமே போலீஸ்காரங்க கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு தான் ஆதரவாக வந்து பேசிட்டு போகிறாங்க. இங்கே கிருஷ்ணா இருந்துக்கிட்டு அம்மா நீங்கள் வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலரை ஹாஸ்பிட்டலுக்கு கிருஷ்ணா வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே அவங்க தங்கச்சி சிந்துவை பார்த்திங்கன்னா இனி இங்கேயே இரு அம்மாவை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ போனதுமே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி தான் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரியோட ஃபேமிலியை நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் மற்றதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி அப்புறம் சாரதாம்மா கங்கா வந்து யோசிக்கிறாங்க இங்கே விஜய் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போது இந்த ஃபேமிலி இங்கேயும் வந்துட்டாங்க, இதனால் தேவையில்லாமல் வந்து பிரச்சனை விஜய்க்கு தான், காவேரி வாழ்க்கையும் இதில் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா இருந்துக்கிட்டு வேணாம் தம்பி, நாங்கள் அங்கேயே போயிடுறோம், என்ன பிரச்சனைனாலும் அங்கேயே நாங்கள் சமாளிச்சுக்கிறோம், எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டம், இதனால வந்து உங்கள் வாழ்க்கை பாதிப்படையக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் உங்களை வந்து என்னால் தனியாக விட முடியாது, என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன், சரிங்களா, உங்களுக்கு நான் ஒன்றும் மருமக இல்லை, அதை நினச்சிக்கோங்க, உங்களுக்கு நான் மகன், இது என்னோட குடும்பம், என்னோட குடும்ப குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை வந்து நான் விட்டுருவேனா, நீங்கள் மற்றதெல்லாம் யோசிக்காதீங்க, பாட்டி சித்தியெல்லாம் வந்து எதுனாலும் பேசுவாங்க, அவங்க எப்போதுமே இப்படி தான், அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கங்கா க சாரதாம்மா அப்புறம் பாட்டி ரூமில் போயிட்டு வச்சாங்க. அப்புறம் நம்ம விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ண, ஹாஸ்பிட்டல் போனவங்க ரிட்டன் வந்துடுறாங்க. சிந்து வெளியவே உட்காந்துருக்குறாங்க. கிருஷ்ணா இருந்துக்கிட்டு என்ன சிந் சிந்து நீ எதுக்காக இப்போ வெளியவே உட்காந்துருக்குற, நட வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க அவங்க வாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்குள்ளே போயிட்டு இந்த ரூம் ஃப்ரீயாக தான் இருக்குது, இந்த ரூமில் நம்ம தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே உரிமை எடுத்து எல்லாமும் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம விஜய் காவேரிக்கு கோவம் தான் வருது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு இதை விட்டுறலாம், இவங்க இங்கே இருக்கிறது கூட நல்லது தான், ஏன்னா இவங்க யார் பேச்சோ கேட்டு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இவங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இங்கே நம்ம பக்கத்துலேயே இருந்தால் இவங்க என்ன பண்ணுறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி வந்து பேசி முடிவெடுக்கிறாங்க. பாட்டி அந்த ஃபேமிலியை பார்த்து பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே சாரதா கிட்டேயும் போயிட்டு பேசுகிறாங்க. சாரதா, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. உங்கள் குடும்பத்தில் எதுக்காக தான் பொண்ணை எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. கொஞ்சமாச்சும் யோசிங்க. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதோட முடிஞ்சிருச்சு. இப் தேவையில்லாமல் உங்கள் குடும்ப பிரச்சனையெல்லாம் இங்கே கொண்டு வரக்கூடாது. என் பேரனுக்கு இதனால் ஆச்சுன்னா அவ்வளோதான், நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். அப்போது பசுபதினால் பிரச்சனை, இப்போது இந்த குடும்பத்தினால பிரச்சனை, ஒவ்வொரு தடவையும் என் பேரை வந்து உங்கள் பிரச்சனையை தான் வந்து பார்க்குறதா அவனுக்கு வேலையா, வேறு வேலை இல்லையா அவனுக்கு? அவனுக்கு சொல்லப்போனால் நிம்மதியே இல்லை, அப்படியே பதட்டத்தோடையே இருக்கிறான், எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்க்குறதுக்கு எங்களுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் காவேரி எடுத்துக்கோ, அவளுமே இப்போ என்ன நிம்மதியாவா இருக்கிறா? இந்த மாதிரி டைமில் வந்து மாசமாக இருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். சும்மா எல்லா கஷ்டத்தையும் தாம் தலையில இருந்து தூக்கி போட்டுக்க கூடாது. பாவம் காவேரியெல்லாம் கொஞ்சமாச்சும் உங்கள் பொண்ணையாச்சும் யோசிச்சு பார்த்து சீக்கிரமே இந்த பிரச்சனையை நீங்கள் முடிக்க பாருங்கள். அதுவும் இந்த குடும்பம் எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும்னு எதனால இருக்குதா, அவசியமா? எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவையா? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பேசுவாங்க, ரொம்பவே கேவலமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் வந்து ரொம்பவே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் விஜய் இருந்துக்கிட்டு வராங்க. பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. பாட்டி என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்ககிட்ட வந்து நான் சொல்லிட்டேன் காவேரியோட ஃபேமிலி இங்கே தான் இருக்க போகிறாங்க, தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் எதுக்கு அவங்கள பேசி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பா விஜய், இனிமேல் நான் வாயை கூட திறக்கலை, போ கோயிலில் ஒரு பத்து பேர் வந்து பிச்சை எடுத்துகிட்டு உட்காந்துருப்பாங்க, அவங்கள கூட நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடு போடு, நான் இனி எதுவுமே சொல்ல மாட்டேன். அப்பா எங்களை விட உனக்கு இந்த குடும்பம் தான் முக்கியம், அப்படி என்ன தான் பண்ணாலுவளோ தெரியலை, உன்னை மயக்கி வச்சிருக்கிறாளுக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதம்மா அப்படியே பார்த்தீங்கன்னா கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னம்மா வயசில் பெரியவங்க இப்படிலாம் பேசலாமா? தம்பி தான் எங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் எங்களுக்காக வந்து எல்லாம் பண்ணுது, நாங்கள் வேணால் கிளம்பிடுறோம் இப்போயே, எங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா வந்து தம்பி நீங்கள் பண்ணது எல்லாமும் போ போதும்ப்பா, தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வர வேணாம், நாங்கள் இப்போவே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பேச்சை கேட்பீங்களா இல்லையா? அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க எனக்காகத்த அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கையை பிடிச்சி, அத்தை நான் உங்களோட பிள்ளை, என்ன உங்களெல்லாம் கைவிட முடியாது என்னால், உங்களை இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நான் எங்கேயுமே விட மாட்டேன், என்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கா சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க விஜய். என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து ரொம்பவே கோவத்தோட போயிடுறாங்க. பாட்டி சித்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சீக்கிரமே இந்த ஃபேமிலியை வந்து வெளியே துரத்தணும், பார்க்க பார்க்க ரொம்பவே கோவம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம விஜய் வந்து நிவினுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நிவின்மே வந்து விஜயை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. இப்போ என்ன பண்ணுறது, ஆனால் எப்படி கரெக்டாக அட்ரஸ்லாம் தேடி கண்டுபிடிச்சி வந்தாங்கன்னு தெரில. நிவின் கரெக்டாக அங்கே சாரதாத்த வீட்டுக்குமே போயிருக்கிறாங்க. அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு நான் இங்கே வந்தேன், இங்கே எங்களுக்கு முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. இதுலேயே தெரியலையா, யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க தான் இவங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க, யாராக இருக்கும், எல்லாம் அந்த பசுபதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் இந்த ஊர்லேயே இருக்கிற மாதிரி இல்லையே, அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானல்லையும் அந்த ஆள் வந்து இல்லை, வேறு யார் அந்த பசுபதியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே வந்து நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும் நிவின், நீங்களும் உங்கள் பக்கம் ஹெல்ப் பண்ணுங்கள், அவங்க மாமா இப்போ எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நானுமே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போனால் யாரை மீட் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஒரு ஆளை போட்டு எல்லாமும் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. பாவம் காவேரியோட ஃபேமிலி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்து இப்படிலாம் ஒரு கஷ்டம் வர்றதை பார்க்கும்போது மனசுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பாட்டியும் சித்தியெல்லாம் ரொம்பவே ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரியே. சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சாதான் அவங்க ரொம்பவே சந்தோஷம் ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே வந்து எமோஷ்னலாக வந்து பேசுகிறாரு. உடனே நிவின் இருந்துக்கிட்டு, நான் வேணா காவேரியோட ஃபேமிலியை என்னோடய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை வேணாம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இவங்க பேசுகிறத விட உங்கள் அம்மா நிவின் ரொம்பவே வந்து கேவலமாக பேசுவாங்க, அசிங்கப்படுத்துகிற மாதிரியே காவேரியோட குடும்பத்தை. தெரிஞ்ச விஷயம் தானே, அவங்க அங்கே இருக்கிறதுக்கு பதிலாக இங்கே என்னோடய வீட்டிலேயே இருக்கட்டும், நான் வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசியிருக்கிறேன், இனிமேல் அவங்கக்கிட்ட எதுவுமே வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் நிவின் வந்து சரிங்க விஜய், சீக்கிரமே நம்ம உண்மையை கண்டுபிடிச்சி இந்த குடும்பத்தை அடித்து துரத்தலாம், ஸ்ட்ராங்காக இருக்க சொல்லுங்கள் காவேரியை. இந்த மாதிரி டைமில் வந்து காவேரி கங்கா ரெண்டு பேருமே வந்து மனசுடைஞ்சு போகக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கிளம்புறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே அழுதுகிட்டே வந்து குமரன் கிட்ட தான் வந்து பேசி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் அந்த விஷயத்த முன்கூட்டியே சொல்லியிருந்தா இப்போ இப்படிலாம் இவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு இருந்திருக்காதுல்ல, எனக்கு உங்கள் மேலே ரொம்பவே கோவம் தான் வருது. எங்கள் எந்த விஷயத்துலையுமே எங்கள் சரியாகவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் வந்து குமரன் கிட்ட வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. இந்த பிரச்சனையால் காவேரியோட வாழ்க்கை எந்த விதத்துலையுமே அஃபெக்ட் ஆகிடக்கூடாது, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து யார்கிட்டயோ வந்து வெளியே நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை மாடியில் நின்று நம்ம விஜய் வந்து பார்க்குறாரு. அப்படி என்ன இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறான், அப்படி யாராக இருக்கும், நம்ம அவனுக்கு தெரியாமல் போயிட்டு என்ன பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து போகிறாரு. கரெக்டாக விஜய் வரதை கிருஷ்ணா வந்து கவனிச்சிடுறாரு. அப்படியே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி அப்படியே வந்து பேசுகிறாரு. ஓ, நம்ம வந்ததை அவன் கண்டுபிடிச்சிட்டான் போல், அதனால தான் இப்போ வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அவங்க அம்மா தங்கச்சிக்கிட்ட வந்து சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அவரோட ஆஃபீஸில் இருந்து ஒருத்தரை அனுப்பிச்சி விட்டு கிருஷ்ணாவை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அந்த ஆள் ஃபாலோ பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் கேப்பில் வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து கிருஷ்ணா வந்து கெஸ் பண்ணது தான். கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கனால நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிப்பாங்க, நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. இங்கே நம்ம விஜய் அனுப்பின ஆள் வந்து விஜய்க்கு கால் பண்ணி வந்து சொல்கிறாரு, பின்னாடியே தான் போனேன், ஆனால் எந்த கேப்பில் எங்கே நுழைஞ்சாருனே தெரியலை, மிஸ் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இவன் நல்லா பக்காவாக இருக்கிறான், நம்மக்கிட்ட சிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அப்படியே தலையை பிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் தான் நம்ம காவேரி வராங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஐடியா சொல்கிறாங்க. எங்க உண்மையாகவே இந்த ஃபேமிலி வந்து அப்பாவோட ஃபேமிலியாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட எனக்கு கொஞ்சம் சின்ன சந்தேகம் இருக்க தான் செய்யுது. உண்மையை கண்டுபிடிக்க இது நம்ம வந்து இவங்கள வேகு வேவு பார்க்குறத விட நம்ம வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துடலாம், அதில் வந்து தெரியும்ல என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம காவேரி சொன்னதுமே இங்கே நம்ம விஜய் வந்து சந்தோஷப்படுறாரு. சூப்பர் ஐடியா காவேரி, நான் இதை யோசிக்கலை, உங்களோடதும் அவங்களோடதும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் காவேரி ரெண்டு பேருமே முடிவு பண்ணுறாங்க. இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ காவேரி இருந்துக்கிட்டு அந்த ஃபேமிலி கிட்ட ரொம்பவே நல்ல விதமாக நட இல்லாமல் பண்ணுறாங்க. உங்களை நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம், இப்போ தான் வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், உங்களுக்கு சேர வேண்டியதை நாங்கள் வந்து தந்துடுவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து இங்கே சிந்துவை போயிட்டு ஹக் பண்ணுறாங்க. இங்கே முத்துமலர் கிருஷ்ணாக்கெலாம் ஒன்றுமே புரியலை, எதுக்காக சடனாக இந்த காவேரி இப்படிலாம் பண்ணணும், கண்டிப்பாக இவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் சேஞ்ச் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சிந்துவோட ஹேரை வந்து அவங்களுக்கே தெரியாமல் அப்படியே வந்து எடுத்துடுறாங்க. போயிட்டு விஜய்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி விஜயுமே போயிட்டு கிருஷ்ணா கிட்ட வந்து ரொம்பவே நல்ல விதமாக நடந்துக்கிறாரு.
குடும்ப உங்கள் குடும்பத்துக்கு ரொம்பவே நல்ல பையனாக நீங்கள் நடந்துக்கிறீங்க. உங்கள் மேலே நான் கோவப்பட்டது வந்து தப்பு தான், மன்னிச்சிருங்க. சீக்கிரமே உங்களுக்கு சேர வேண்டியதை நாங்கள் கொடுத்துருவோம். ரொம்பவே ஸ்ட்ராங் பர்சன் தான் நீங்கள். நல்ல விதமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இரு ஒவ்வொரு பையனும் உங்களை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து என்னென்னமோ பேசி கிருஷ்ணாவை ஹக் பண்ணிகிட்டே அவரோட தலைமுடியை பார்த்தீங்கன்னா லைட்டாக எடுத்துக்கிறாரு. உடனே இங்கே கிருஷ்ணாவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, ஏன் இவங்களாம் வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, ஒருவேளை உண்மையாகவே மனசு மாறிட்டாங்களா இல்லை எதனாலும் பிளான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து குழப்பமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பிளான் பண்ணது ரொம்பவே பக்காவாக முடிஞ்சிருது. டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்போ தான் முத்துமலர் ஃபேமிலி இருந்துக்கிட்டு, சரி அதான் நீங்கள் வந்து சம்மதிச்சிட்டிங்களே, இனியும் எதுக்கு வந்து நீங்கள் லேட் பண்ணுறீங்க, எங்களுக்கு சேர வேண்டியதை இன்றைக்கே நீங்கள் கொடுத்துர்லால அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கே கொடுத்துர்லாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு சின்ன வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு சேர வேண்டியது எல்லாமும் வந்து கொடுத்துறோம், வரும்போதே வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி வெளியே வீட்டுக்கு அங்கே வெளியே போகிறாங்க. அந்த ரிப்போர்ட்டையே வாங்கிட்டு அது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்டையுமே வந்து விஷயத்த சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. விஜய் காவேரி எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது போலீஸோட வரும்போது எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே முத்துமலர் அப்படியே அப்படியே ரொம்பவே பத பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக இவங்க போலீஸோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமாக இருக்கு. என்ன புரியலையா உங்களுக்கு, வெளியே போனவங்க வீட்டுக்கு வரும்போது போலீஸோடு வந்திருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல விஷயம்தான், நீங்கள் சரியான பக்காவான ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதோ டிஎன்ஏ டெஸ்ட்டு நாங்கள் எடுத்தாச்சு, நீங்கள் வந்து காவேரியோட அப்பா ஃபேமிலியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு, ஏன் இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போடுறீங்க, நான் அவரோட பொண்டாட்டி தான், வேணா அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே விசாரித்து பாருங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் அவரோட பொண்டாட்டியாகவே இருந்துட்டு போங்க, சரி அதை நாங்கள் நம்புகிறோம், ஆனால் இவங்க ரெண்டு பேர் அவரோட பிள்ளைங்களே கிடையாது, அது நல்லாவே ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே காவேரியோட குடும்பமும் பார்த்திங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு பக்கம் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு எவ்வளோ நாடகம் போடுறாங்க. இங்கே கிருஷ்ணா கூட அது இதுன்னு சொல்கிறாங்க. இங்கே போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே வந்து நீங்கள் பொய் சொல்லி எதுவுமே பண்ண முடியாது, இந்த இந்த ஒரு டெஸ்ட்லேயே எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு, எதுக்காக நீங்கள் வந்து சொத்துக்காக தான் இப்படிலாம் வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, என்னென்னு நீங்கள் உண்மையை சொல்லிட்டா நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து ப்ர நீங்கள் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. நான் அவரோட பொண்டாட்டி தான், அது உண்மை, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அவரோட பசங்க கிடையாது, அவர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எனக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு கல்யாணம் ஆயிருந்துச்சு, அவரோட ஃப்ரெண்டு தான், வேறு யாரும் இல்லை, அவரோட ஃப்ரெண்டு தான், ரொம்பவே உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே, அப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் தவறிட்டார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அவர் எங்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவராக இருந்தார். அவர் ஃப்ரெண்டு போனதுக்கப்புறம் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, எப்படி வாழ்கிறதுனே தெரியல. அப்போது அவர் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்து எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் எல்லா உண்மையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியோட குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் நிற்கிறாங்க. ஏன்னா சந்தானத்தை அவரை போயிட்டு நம்ம ரொம்பவே தப்பாக நினச்சிட்டோமே, ரொம்பவே கேவலமாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரியுமே ரொம்பவே கவலைப்படுறாங்க. உங்களை போய்ட்டு நாங்கள் தப்பாக நினச்சிட்டோமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட்டு இருக்குது இந்த செகண்ட் ஃபேமிலி விஷயத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.